இந்த ஏழரை சனி பொதுவாக 4 விதமாக சொல்லப்படுகிறது. அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, அதற்கப்புறம் குங்கு சனி, மாரக சனி, ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போ சனி பெயர்ச்சி 20ஆம் தேதி வருது. உழைப்பின் ரகசியத்தை கற்றுத்தருபவர் சனி. நாம் 12 ராசிகளுக்குள்ள எந்த ராசியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். சந்திரனிலிருந்து எத்தனையாவது இடத்திலே சனி இருக்கிறார் என்கின்றது ரொம்ப முக்கியம். சனியினுடைய பார்வையினால் வருது. சனி ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது இதெல்லாம் வரும், ஏற்படும். ஆனால் இதை பற்றி நீங்கள் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் சும்மா போலியெல்லாம் செயல்பட்டாலாம் சனி திருப்தி அடைய மாட்டார், அனுபவங்களை தரமாட்டார், வெற்றிகளையும் தடுத்து விடுவார். Aalayam Selveer டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். நான் ஜெயன் ராஜாராமன், பேராசிரியர், ஜோதிடவியல். இன்றைக்கு நாம் ஏழரை சனி பற்றி பேச இருக்கின்றோம். இந்த ஏழரை சனி பொதுவாக 4 விதமாக சொல்லப்படுகிறது. பத்திரிகைகளில் பொதுவாக மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி என்றெல்லாம் முடித்துக் கொள்வார்கள். ஆனால் மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மாரக சனி. சனி என்றால் அவர் நமக்கு உழைப்பதனுடைய ரகசியத்தை கற்றுத்தருபவர். உழைப்பின் ரகசியத்தை கற்றுத்தருபவர் சனி. அது எந்த வயதில் வந்தாலும் அந்த வயதிற்கேற்ற மாதிரியான உழைப்பு, உழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மனோ ரீதியாக, உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக, அதிகார ரீதியாக, புகழ் ரீதியாக, ஆக நமக்கு பல குறிக்கோள்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. எந்தெந்த காலகட்டத்திலே எந்தெந்த குறிக்கோள் அதிகமாக நமக்கு டாமினேட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிறணும். இப்போது சந்திரன் என்கின்ற நம்மளுடைய ராசி, நாம் 12 ராசிகளுக்குள்ள எந்த ராசியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒருவர் ஜனனமாகின்ற காலத்திலே சந்திரனிலிருந்து எத்தனையாவது இடத்திலே சனி இருக்கிறார் என்கின்றது ரொம்ப முக்கியம். ஒரு 10 வயசுக்குள்ள, 5 வயசுக்குள்ள ஏழரை நாட்டு சனி ஆரம்பிச்சிருச்சுன்னா அவர் மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, மாரக சனி, 4 சனியையும் பார்த்து விடுவார். 95 வயது வரைக்கும் இருந்தார் என்றால் ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போ சனி பெயர்ச்சி 20ஆம் தேதி வருது. இந்த சனினால எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு. ஏனென்றால் சனி பய உணர்வை தருகின்றவர். அந்த பய உணர்வு தான் நாம் பல்வேறு விஷயங்களை வெற்றி கொண்டாக வேண்டும் என்கின்ற கட்டாயத்தை உருவாக்குறது. அனுபவத்தினுடைய ஆரம்ப இது என்ன அப்படின்னம்னா பயப்பட வைக்கிறது.
இந்த பயந்து இருக்குமே, அந்த பயத்தின் மூலமாகத்தான் நாம் ஒன்றொன்னா முயற்சி பண்ணுறோம். அந்த முயற்சி செயல்பாடை நோக்கி இழுத்துட்டு போகுது. அந்த செயல் வந்து அனுபவமாக மாறுது. சனி அந்த 7.5 வருஷ காலத்தில் ஒரு பயத்தை கொடுத்து அதை உணர வைத்து உழைப்பினுடைய அவசியத்தை சொல்லி கொடுத்து அந்த உழைக்க வைத்து அதன் மூலமாக வெற்றியை அடைய வைத்து அவருக்கு ஒரு அறிவு நுட்பம், அனுபவ அறிவை அவர் மனதிற்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய தொழிலை 7.5 வருஷத்தில் தெளிவாக செய்வார் சனி. சின்ன வயசில் அது ஒரு மாதிரி பண்ணுவார். அதற்கு அடுத்த வயசில் பெரிய வளர்ச்சிக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை பூரா செய்வார். அதுக்கு அடுத்து நான்காவது ஒரு விஷயம் இருக்கு. அதாவது மங்கு சனி, பொங்கு சனி, அதற்கப்புறம் குங்கு சனி, மாரகச்சனி என்று 4 விதமான ஒரு அமைப்பை வந்து சனியை பற்றி சொல்லுவாங்க. இப்போது ஒவ்வொரு சனியாக நாம் பார்க்கும்போது ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்ன விஷயத்தில் அவங்க அனுபவப்படுவாங்க அப்படிங்கிறத வச்சு தான் ஒவ்வொரு தெளிவும் நமக்கு இருக்குது. மனிதனுக்கு இயல்பாகவே ஒரு பயம் இருக்குது. எதில் அனுபவம் இல்லையோ, எதில் அறிவு இல்லையோ, எதில் நமக்கு துணிச்சல் வரலையோ, அதெல்லாம் வந்து சனியினுடைய தூண்டுதல்னால வருது, சனியினுடைய பார்வையினால் வருது. சனி வந்து ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது இதெல்லாம் வரும், ஏற்படும். ஆக அந்த பயம், அந்த பயத்தின் மூலமாக ஒரு முயற்சி, அந்த முயற்சியின் மூலமாக ஒரு செயல், அந்த செயலின் மூலமாக ஒரு அனுபவம், அந்த அனுபவத்தின் மூலமாக ஒரு வெற்றி. இதில் எந்த இடத்துல தடங்கள் ஏற்பட்டாலும் ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு கட்டாயமாக பாதிக்கும். ஏழரை நாட்டு சனி கட்டாயமாக பாதிக்கும். ஆனால் இதை பற்றி நீங்கள் பயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் உண்மையை நோக்கி பயணப்பட வேண்டும். சும்மா போலியெல்லாம் செயல்பட்டாலாம் சனி திருப்தி அடைய மாட்டார், அனுபவங்களை தரமாட்டார், வெற்றிகளையும் தடுத்து விடுவார். ஆக உங்களுடைய ஆர்வம் உண்மையானதாக இருக்க வேண்டும். பயம் உண்மை. ஒரு ஆர்வம் இருந்தால் நீ எதையும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு தன்முனைப்பு ஆட்டோமேட்டிக்காக நீங்களே ஒரு முனைப்பாக போய் ஒன்றை செயல்படணும்னு நினைப்பீங்க, ஒன்றை கற்றுக்கிறோம்னு நினைப்பீங்க, அதை கற்றுக்கிறவங்க அது அனுபவம் வந்து உங்களுக்கு கற்றுத்தரும். அது பின்னால் ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். இதில் ரொம்ப நிதானமாக செயல்படுபவர் ஒரு ராசி கட்டத்தை ஒட்டுமொத்தமாக 12 ராசியை சுற்றி வருவதற்கு சனி 30 ஆண்டு காலம் எடுத்துக்கிறார். அதனால் அவர் நிதானமானவர்னு சொல்கிறோம். சனி கொடுக்கின்ற அறிவு அனுபவத்தின் அடிப்படையிலானது, மிகவும் நிதானமாகவே அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனியில் வந்து 4 பகுதி நம்ம சொன்னோம். இந்த 4 பகுதியையும் பற்றி அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.